அட மழை ஜோரா பெய்யுதே, இதுல போய் ஒரு குத்தாட்டம் போட்டா எப்படி இருக்கும்?
அட இந்த மழை இவ்வளவு ஜோரா பெய்யுது, இந்த டாலிஷ் எங்க போன இந்த மழையில? டேய் டாலிஷ், இந்த மழையில இங்க என்னடா பண்ற?
அண்ணா நீயும் நானே ஜாலியா இருக்கும்.
அப்படியா சொல்ற?
ஆமா.
ஹே அப்ப போடே.
அண்ணா எப்படிண்ணே இருக்கு?
சூப்பரா இருக்குடா.
ஏய், இந்த மழையில ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? ஒழுங்கா வீட்டுக்கு வாங்க.
அம்மா அண்ணன் அம்மா மழையில நனையண்டான்னு சொன்னா.
ஏய் நான் எங்க உன்னை மழையில நனைய சொன்னேன்? நீ தானே மழையில நனைஞ்சா ஜாலியா இருக்கும்னு சொல்ல சொன்ன. மா இவன் தான் மழையில நனைஞ்சா ஜாலியா இருக்கும்னு என்ன கூப்பிட்டான்.
இல்லம்மா அண்ணன் அம்மா சொன்னா.
வாய் முடுங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் போய் மழையில நனைஞ்சிட்டு வந்தது இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி போடுறீங்களா? போய் துணியை மாத்துங்க.
அம்மா நான் துணி மாத்தி ரெடி ஆயிட்டேம்மா. அண்ணா என்னண்ணா நீ மழையில நனைஞ்சதுல ஜலதோஷம் புடிச்சுக்கிச்சா?
ஆமாடா தம்பி.
என்னது? இதுக்குதான் நான் சொல்றது மழையில நனைய கூடாதுன்னு. இப்ப ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சா? இது உங்க ரெண்டு பேருக்கும் போய் நான் கசாயம் எடுத்துன்னு வரேன்.
அம்மா கசாயமா? எனக்கு கசாயம் வேணாமா.
இந்தா இந்த கசாயத்தை குடி.
நான் குடிக்க மாட்டேன். நான் அந்த கசாயம் குடிக்கணும்னா டாலிஷ் அந்த கசாயம் குடிக்கணும்.
நான் ஏன் குடிக்கணும்? நானா தும்முனேன், நீ தானே தும்முன.
ஆனா நீயும் தானே என் கூட மழையில நனைஞ்ச, அப்ப நீயும் கசாயம் குடிக்கணும்.
மாத்தி பழி போட்டு சண்டை போடாதீங்க. ஒழுங்கு மரியாதை நீ தான் குடிக்கணும். இந்தா குடி.
ம் குடிக்கிறேன். இந்த டாலிஷ் பண்ண வேலையினால நம்ம கசாயம் குடிக்கிறோம்.
அம்மா அம்மா எனக்கு ரொம்ப தாகமா இருக்குமா, நீங்க கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் கலக்கி எடுத்துட்டு வரீங்களா?
சரிப்பா, எனக்கும் தாகமா தான் இருக்குது. நம்ம ரெண்டு பேருக்கு போய் நான் ஜூஸ் கலக்கி எடுத்துட்டு வரேன். இவன் கசாயம் குடிக்கட்டும். இந்தாப்பா ஜூஸ். ஏய், நீ இன்னும் கசாயம் குடிக்காம வச்சிருக்கிறியா? ஒழுங்கா சீக்கிரம் குடி.
அண்ணே நீ கசாயத்தை குடி, நான் ஜூஸை குடிக்கிறேன்.
என்ன மழையில நனைய வச்சு என்ன கசாயம் குடிக்க வச்சுட்டு கூல் ட்ரிங்க் குடிச்சு என்ன வெறுப்பா ஏத்துற.
ஏ வெறி பேத்துறேன். அம்மா இவனை பாரும்மா, கசாயத்தை குடிக்காத அப்படியே வச்சிட்டு இருக்கான்.
இன்னும் கசாயம் குடிக்காம அப்படியே வச்சிருக்கிறியா? சீக்கிரம் குடி.
அம்மா கசாயம் ரொம்ப கசப்பா இருக்குமா.
மூக்க மூடிக்கிட்டு ஒழுங்கா குடி. போன் வருது, நான் என்னன்னு பாத்துட்டு வரேன். நீ அதுக்குள்ள குடி.
அம்மா வெளியே போயிட்டாங்க, இது அப்படியே வெளியே ஊத்திடலாம்.
எங்க போற? நீ இன்னும் குடிக்கலையா? உட்காரு.
அம்மா நான் வெளியே போய் குடிச்சிட்டு வரேனே.
வெளியெல்லாம் போய் டைம் வேஸ்ட் பண்ணாத. உங்க சித்தி இப்ப வீட்டுக்கு வராளாம்.
வர போற இல்லக்கா, வந்துட்டேன்.
ஐ சித்தி வந்துட்டீங்களா? அட குட்டி பையனையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாப்பா வந்துட்டேன். இந்தா தம்பியோட விளையாடு.
வா தம்பி விளையாடலாம். ஏய் தம்பி, விளையாட ஜாலியா வந்துட்டியா? சரி, உனக்கு சாப்பிட என்ன வேணும்? சரி இரு, எடுத்துட்டு வரேன்.
வாமா, உனக்கு என் பட்டு புடவை எல்லாம் காட்டுறேன் வா.
அரேக்கா.
நல்ல வேலை வீட்டுல இப்ப யாருமே இல்ல. இந்த கசாயத்தை இந்த குட்டி பையனுக்கு கொடுத்துடலாம். தம்பி இந்தப்பா கசாயம் குடி, குடி குடி, சீக்கிரம் குடிப்பா.
அண்ணா, இந்த கஷாயத்தை தம்பிக்கு கொடுத்துட்டீங்களா?
ஷா, அந்த கசாயத்தை என்ன உன்னை தானே குடிக்க சொன்னேன், நீ அந்த குழந்தை குடுத்துட்டியா? உன்ன?
ஐயோ அம்மா வேணாமா.